olukkamudaimai அதிகாரத்தில் உள்ள 10 திருக்குறளை பார்க்கலாம். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். அதாவது ஒருவருக்கு அனைத்து சிறப்புகளையும் தருவது ஒழுக்கம். ஆதலால் அவ்வொழுக்கத்தை உயிரினும் மேலாக கருதி காக்க வேண்டும். இல்லை விழுப்பம் அப்படின்னா சிறப்பு, ஓம்பப்படும் அப்படின்னா காத்தல் வேண்டும். பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. எந்த முறையில் ஆராய்ந்து பார்த்தாலும் ஒழுக்கமே நல்ல துணை. ஒழுக்கத்தை காப்பது கடினமானாலும் எப்பாடுபட்டாவது அதை விரும்பி காக்க வேண்டும். பரிந்து அப்படின்னா வருந்தி, ஓம்பி போற்றி, தேரினும் அறிந்தாலும். olukkamudaimai குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். ஒழுக்கம் உள்ளவரே உயர்குடியினர், அவ்வொழுக்கம் இல்லாதவர் இழிகுடியினர். குடிமை உயர்ந்த குடியின் தன்மை, இழுக்கம் ஒழுக்கம் தவறுதல். மறப்பினும் மோத்து கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்றக் கெடும். ஒருவன் தான் கற்ற கல்வியை மறந்தாலும் அதை மீண்டும் கற்றுக்கொள்ளலாம். ஆனால் ஒழுக்கம் குறைந்தால் அவனுடைய குடிப்பிறப்பின் சிறப்பு அழிந்து போகும். அழுக்காறு உடையான்கண் ஆக்கம் போன்று இல்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. பொறாமை உடையவனிடம் செல்வம் நிலைக்காது. அதுபோல் ஒழுக்கம் இல்லாதவனிடம் உயர்வு இருக்காது. அழுக்காறு பொறாமை, ஆக்கம் செல்வம். ஒழுக்கத்தின் ஒல்கார் உரவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக் கரிந்து. ஒழுக்கம் தவறுதலால் ஏற்படும் குற்றங்களை நன்குணர்ந்த மன வலிமை மிக்கோர் அவ்வொழுக்க நெறியிலிருந்து சிறிதும் விலக மாட்டார்கள். ஏதம் குற்றம், உரவோர் மன வலிமையுள்ளவர், ஒல்கார் விலகமாட்டார். ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப் பழி. ஒழுக்கமுடையோர் மேன்மையடைவார்கள். ஒழுக்கம் இல்லாதவர் அடையக்கூடாத பழியை அடைவார்கள். எய்துவர் அடைவார்கள். நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். நல்லொழுக்கம் என்பது நன்மை என்ற விளைவுகளைப் பெறுவதற்கான விதை. தீயொழுக்கமோ எப்போதும் துன்பத்தையே தரும். இடும்பை துன்பம், வித்து விதை. ஒழுக்கம் உடையவர் கொல்லாவே தீய வழுக்கியும் வாயாற் சொலல். நல்லொழுக்கம் உடையோரால் தவறியும் தம் வாயால் தீமை தரும் சொல்லைச் சொல்ல இயலாது. ஒல்லாவே பொருந்தாது. உலகத்தோ டொட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார். உயர்ந்தாரோடு பொருந்த வாழும் கல்வியைக் கல்லாதவர் எவ்வளவுதான் கற்றிருந்தாலும் அறிவில்லாதவரே ஆவர். உலகம் உயர்ந்தோர். ஒட்ட பொருந்த, ஒழுகல் நடத்தல் வாழ்தல்.